தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். குறிப்பேடு இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஆறு, இறை வார்த்தைகள் ஐந்து. இறையச்சத்தில் தன்னை பயிற்றுவித்த செக்கரியாவின் வாழ்நாள் முழுவதும் உசியா கடவுளையே நாடினான். அவன் ஆண்டவரை தேடிய காலமெல்லாம் கடவுள் அவனுக்கு வெற்றியை அளித்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்ன எம் அன்பின் தகப்பனே, இந்த அதிகாலை நேரத்திற்காகவும் இந்த புதிய நாளுக்காகவும் இன்று நீர் செய்ய போகிற வல்ல செயல்களுக்காகவும் உம்முடைய கருணைக்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஆண்டவரே, நன்றிகள் ஏசப்பா. விண்ணிலும் மண்ணிலும் பெரியவரே, உமக்கு நன்றி ஏசப்பா. இன்றைய இறை வார்த்தைக்காக நன்றி. இன்றைய இறை வார்த்தையில் உசியா என்ற அரசர் உம்மை தேடினார் ஏசப்பா, அதனால் நீர் அவருக்கு வெற்றியை அளித்தீர். அதுபோல நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை அதிகாலையில் தேடக்கூடிய அருளையும் ஆற்றலையும் நீர் இன்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருகிறதற்காகவும், நாங்கள் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன் உம்மிடத்தில் மண்டியிட்டு அமர்ந்து கேட்டு செய்ய கிருபை புரிவதற்காக நன்றிகள்.